Thiruvallur மாவட்டம் திருத்தணி அருகே திருமணத்திற்கு முந்தைய நாளில் மணமகன் வீட்டு குளியலறையில் மணப்பெண் சடலமாக மீட்கப்பட்டது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். அத்திமாஞ்சேரி பேட்டையை சேர்ந்த மணிக்கும் ஆந்திர மாநிலம் சிந்தாலப்பேட்டையை சேர்ந்த சந்தியாவிற்கும் வெள்ளிக்கிழமையன்று திருமணம் நடத்த ஏற்பாடு நடைபெற்று வந்தது. வியாழனன்று வரவேற்பு நிகழ்ச்சிக்காக மணமகன் மணி வீட்டிற்கு சந்தியா குடும்பத்தோடு வந்துள்ளார். குளிப்பதற்காக சென்ற சந்தியா வெகு நேரமாகியும் வெளியில் வராததால் கதவை உடைத்து உறவினர்கள் உள்ளே சென்றபோது மயங்கிய நிலையில் கிடந்ததாக கூறப்படுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.